கடவுள் வாழ்த்து என்று முதல் அதிகாரத்திலே நமக்கு வழங்கியிருக்கிறார். கடவுளை எப்படி நாம் வாழ்த்த வேண்டும், கடவுள் என்பது என்ன என்பதை நமக்கு எளிமையாக தெரிவிக்க வேண்டும் என்கிற நோக்கத்தின் அடிப்படையில் சிறு வரிசையாக 7 சீர் கொண்டதாக அந்த குறள் அமைக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு அந்த வடிவத்தை ஹைக்கூ என்று சொல்லுகிறார்கள். ஆனால் வள்ளுவர் காலத்திலே எளிமையாக மக்களுக்கு போய் சென்றடைய வேண்டும் என்ற உணர்வை பெற்றிருக்கிறார் நம்முடைய வள்ளுவ பெருந்தகை. அகர முதல எழுத்து எல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு என்று உலகிற்கு பறைசாற்றுகிறார். தமிழ் சமூகத்தை பொறுத்தவரையில் அல்லது தமிழ் ஞானிகளை பொறுத்தவரையில் தமிழனுக்கு என்கிற உணர்வு ஒருபோதும் அவர்கள் சொன்னது கிடையாது. உலகத்திற்குத்தான் என்று அவர்கள் உலக உயிர்களுக்கும் அனைவருக்கும் கொண்டு செல்ல வேண்டும் என்பதுதான் அவருடைய பிரதான நோக்கம். அந்த அடிப்படையில் அகர முதல எழுத்து எல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. எப்படி அகரத்தை மையமாக வைத்து உலகம் இயங்குகிறதோ அப்படி எழுத்து என்பது எல்லா எழுத்துக்களும் இறைவனுக்கு சொந்தமானது என்று பறைசாற்றுகிறார். தமிழ்நாட்டில் பிறந்த தமிழ் மொழிக்கு மட்டுமல்ல அல்லது ஆங்கிலம் மட்டுமல்ல, எழுத்துக்கள் என்றால் எல்லா எழுத்துக்களையும் எழுத்துக்கள் என்று நாம் சொல்லுகிறோம். எல்லா எழுத்தும் எதை அடிப்படையாக வைத்து இயங்குகிறது என்றால் இறைவனை மையப்படுத்தி இயங்குகிறது. எல்லா எழுத்தும் இறைவனுக்கு சொந்தமானது என்பதை உலகத்திற்கு பறைசாற்றுகிறார். அப்போ மொழி பேதம் நமக்கு தேவையில்லை என்பதையும் சுட்டி காட்டுகிறார். அவரவர்கள் வாழ்ந்த வாழ்விடத்தில் ஒரு மொழி தோன்றும், அந்த மொழியை உயர்த்தி பிடிப்பார்கள். எனவே மொழி வெறி, இனவெறி, சாதி வெறி, மதவெறி இதையெல்லாம் விட்டுவிட்டு யாருக்கு எதை நூலாக வழங்கப்பட்டிருக்கிறதோ அந்த வழியை பின்பற்றி கடவுளை அடைய வேண்டும் அல்லது முழுமை அடைய வேண்டும், மன தெளிவை அடைய வேண்டும் என்கிற அந்த ஓர்மையைத்தான் தமிழ் சமூகம் நமக்கு கொடையாக கொடுத்திருக்கிறது. அந்த வகையிலே அந்த வரிசையிலே வள்ளுவ பெருந்தகை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். எத்தனையோ ஞானிகள், எல்லா ஞானிகளும் நபியாக இருந்தாலும் சரி அல்லது இயேசுநாதராக இருந்தாலும் சரி, சித்தர் பெருமக்களாக இருந்தாலும் சரி, யார் எங்கே பிறந்தார்களோ அதை பயன்படுத்தி ஒருவருக்கொருவர் உயர்ந்தது தாழ்ந்தது என்று இல்லாமல், பேதம் இல்லாமல் மனிதன் வாழ வேண்டும். அதனால்தான் வள்ளுவ பெருந்தகை சொல்லுகிறார், பிறப்பென்னும் பேதமை நீக்கி சிறப்பென்னும் செம்பொருள் காண்பது அறிவு. அதில் என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறது, என்ன அறிவை நாம் பெற்றிருக்கிறோம் என்று தெரிந்து கொண்டு அதன் வழி செல்ல வேண்டும் என்பதுதான் பேதமை நமக்கு இருக்கிறது என்பதை உணர்ந்துதான், பேதமையால் தான் நாம் பிறந்திருக்கிறோம் என்பதை உணர்ந்து அதை எப்படி அந்த பேதமையை நீக்க வேண்டுமென்றால் ஒரு குருவின் துணை கொண்டு, ஆசானின் துணை கொண்டு, வழிகாட்டுதலின் அடிப்படையில் அறிவை பெற வேண்டும். அந்த வரிசையிலே நம்முடைய முன்னோர்கள் நமக்கு எண்ணிலடங்கான நூல்களை எல்லாம் நமக்கு வழங்கியிருக்கிறார்கள். தமிழ் சமூகத்தில் அது கிடைத்திருக்கிறது. எனவே ஒவ்வொருவரும் அதை படித்து பின்பற்றி தெளிவடைந்து அன்பை பெருக்கக்கூடிய வகையில் ஒருவருக்கொருவர் துவேஷம் இல்லாமல், பகை இல்லாமல், வெறுப்புத்தன்மை இல்லாமல், வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பையில. வேண்டும் வேண்டாம் என்பதில் தான் பிரச்சனை இருக்கிறது. இது நமக்கு வேண்டும் என்றால் அடைய வேண்டும் என்பதற்காக மிகப்பெரிய வன்முறையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். அது நாடாக இருந்தாலும் சரி, பொன்னாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, வேண்டும் என்பதற்காக அதை எப்படியாவது அடைய வேண்டும், அடைந்தே தீர வேண்டும் என்கிற வெறி ஏற்படக்கூடாது. வேண்டுதல் வேண்டாமை, வேண்டுதலும் இருக்கக்கூடாது, வேண்டாமையும் இருக்கக்கூடாது. வேண்டாமை என்றால் வேண்டாம் வேண்டாம் என்று பொருள் அல்ல. எது நமக்கு தேவையோ அது கிடைக்கும். நாம் உழைக்க தயாராக இருக்க வேண்டும், முயற்சி எடுக்க வேண்டும். ஆனால் உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளம் என்று சொல்லுகிறார் வள்ளுவர் பெருந்தகை. உனக்கு என்ன தேவை என்பது மீது கவனம் வைத்து அதை தேடுகிற அறிவையும், இதற்கு முன்னால் யார் அதை அடைந்தார்கள் என்கிற அந்த வரைமுறை பின்பற்றி நீ செயல்பட வேண்டும். அப்போது உனக்கு என்ன கிடைக்கும் என்பது கிடைக்கும். எதையும் அடைய வேண்டும் என்று திட்டமிட்டு செய்யாமல் செயலை நாம் மைய கருத்தாக வைத்துக்கொண்டு முயற்சிக்க வேண்டும். எது கிடைத்தாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற மனோ பக்குவத்தை உருவாக்குகிற போது மனதில் சஞ்சலம் இல்லாமல் வெறி, இப்படிப்பட்ட ஒரு போட்டி, பொறாமை என்கிற இந்த உணர்வில் இருந்து நீ விடுபடுவாய் என்பதைத்தான் வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல்லை, துன்பம் இல்லை என்று நமக்கு சொல்லுகிறார். ஒரு மனிதனுக்கு ஏன் துன்பம் வருகிறது என்றால் விருப்பு வெறுப்பில் இருந்துதான் எதையும் ஒரு மனிதன் அணுகுகிறான். இது எனக்கு வேண்டும் வேண்டும் என்றால் எதை வேண்டுமானாலும் அவன் பேசுகிறான் அடைய வேண்டும் என்பதற்காக. வேண்டாம் என்றால் எப்படியெல்லாம் பேசினால் அவன் மனம் புண்படும் என்பதை தெரிந்து கொண்டு பேசுகிறான். இப்படி இதையெல்லாம் தவிர்த்துவிட்டு அன்பு என்கிற அறநெறியோடும் நமக்கு முன்னோர்கள் வழங்கியிருக்கிற அந்த ஞான பாதையிலே சென்று வழிபட வேண்டும் என்றால் அந்த வழியை நீ பின்பற்றி சென்றால் நீ இறைவனை போய் அடைவாய் அல்லது நிறைவடைவாய் என்று பொருள். ஆகவே அந்த வரிசையில் ஏகப்பட்ட நூல்கள் நமக்கு கிடைக்கிறது. எது நமக்கு எளிமையாக இருக்கிறதோ அதை பின்பற்றி கொண்டு எந்த நாட்டில் வாழ்ந்தாலும் எந்த மதத்தை பின்பற்றினாலும் அன்பு ஒன்றே நமக்கு பிரதானம் என்கிற உணர்வை பெற வேண்டும். அந்த நல்ல உணர்வின் அடிப்படையில் நல்ல அறிவு கிடைக்கும். அறிவு வேறு உணர்வு வேறு என்பதல்ல, நல்ல எண்ணங்கள் தான் நல்ல அறிவாக மாறும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.